ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா அதிக வெயில் அடிக்குது. நூற்றி பத்து டிகிரிக்கு மேலே அடிக்குதுங்க. வெளியிலேயே போக முடியல. பத்து மணிக்கு மேலேயே வெளியில் போக முடியல. அந்த அளவுக்கு அடிச்சிட்ருக்குது. இப்போல்லாம் மிளகா மல்லிலாம் வாங்கி காய வச்சா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா காஞ்சி முடிச்சிருது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுதுன்னு சொல்லுறாங்க கும்பகோணம் சைடெல்லாம். பட் இங்கே சுத்தமாக மழையே இல்லை. மழை இருந்தால் தான் கொஞ்சம் தண்ணியும் இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஆனால் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வீடு வந்து எட்ட எட்டக்க இருக்கும். அந்த அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா அங்கே இருந்துடலாம், ஏசிலாம் தேவையில்ல. ஆனால் இங்கே இருந்தீங்க பார்த்தீங்கன்னா ஏசி கண்டிப்பாக தேவைப்படுதுங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. பார்த்தீங்கன்னா இப்போ குட்டீஸ்லாம் ஜாலியாக இருக்கிறாங்கங்க. ஊருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. நானும் ஒரு மூணு நாளாக பேக்கிங்லேருந்து பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு பேக்கிங்காக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஒன் மந்த்து தங்கணும்ல, அதனால் பேக்கிங் பண்ணிட்டு இருக்கிறேன். நாங்கள் கொஞ்சம் துபாய்க்கு பார்சல் கொடுக்கணும், அது மட்டும் நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஊருக்கு கிளம்பிடுவோம். அதுக்கு வந்து நான் மிளகாத்தூள் புளிலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளியோதரை செய்யணும். அப்புறம் வந்து மிச்சர் ஸ்வீட்டு இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் பார்சல் அனுப்பணும். அதை அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் கன்ஃபார்மாக ஊருக்கு நாங்கள் கிளம்பிடுவோம். ஊருக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ள கல்ச்சருக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் சேஞ்ச் ஆகணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்படியே வேர்க்குது அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஏசியை போட்டு நாங்கள் இங்கே இருந்துருவோம். அங்கே நாங்கள் வந்து ஏசிலாம் போட முடியாது. ஏன்னா சீட் போட்ட வீடு, ஒன்லி ஃபேன் தான் இருக்கும். இருந்தாலும் நாங்கள் அங்கே வந்து இருந்துடலாங்க, ஏசி இல்லாமல் இருந்துடலாம். பக்கத்தில் ஏன்னா கூரை கூரை கொட்டா நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கோம். அது வந்து கூலிங்காக இருக்கும். அதில் வந்து பகல் ஃபுல்லாக நாங்கள் வந்து அதில் இருப்போம். நைட் ஆனால் சீட் போட்ட வீட்டில் ஒரு பத்து மணி வரையும் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூலிங் ஆகிடுங்க. இருந்தாலும் அங்கே நாங்கள் இருக்கிற ஜாலியாக நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஜாலியாக இருக்கும். ஏன்னா அந்த வெயிலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. காலையிலேயே சமைச்சிடுவோம், டிஃபனும் செஞ்சுருவோம். காலையிலேயே லஞ்சும் செஞ்சு வச்சுட்டு நாங்கள் உட்கா ஃப்ரீயாகிடுவோங்க. அதனால் எதுவும் தெரியாது. நீங்களும் அந்த மாதிரிலாம் இருக்க பழகிக்கோங்க. நான் எனக்கே கொஞ்ச நாள் இங்கே ஏசியில் இருந்துட்டு அங்கே போகிறப்போ ஒரு மாதிரி இருக்கும். இருந்தாலும் நானே நினச்சிப்பேன், நம்ம வந்து அப்பையிலேருந்து என்ன இப்படியா இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே அங்கே இருக்கிற கல்ச்சருக்கு நானும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுவேங்க. அந்த மாதிரி எங்கள் குட்டீஸ் வந்து எங்கே இருந்தாலும் இருப்பாங்கங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஊருக்கு எப்படி போகிறது அப்படின்ட்டு தான் நின்றுட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நான்வெஜ் எடுத்திருக்கோம். பட் செய்ய வந்து டைம் இல்லை, அதனால் எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மதியத்துக்கு சாம்பார் செஞ்சேன். அதையே நாங்கள் சாப்பிட்றோம். அந்த சிக்கனை வந்து எடுத்து வச்சுட்டேங்க. நைட்டு வந்து தோசைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். நான் எங்கள் குட்டீஸ்லாம் வந்து மட்டன் கேட்டாங்க. இன்றைக்கி வந்து டைம் இல்லை, அதனால் மட்டன் எடுக்கலை. அதை வந்து வேக வச்சு செய்யணும். இப்போ சிக்கன்னா நான் எடுத்து வச்சிட்டேன், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஊருக்கு போய் தாங்க மட்டன், ஆட்டுக்குடல் இந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும். கொஞ்சம் கூலிங்கான பொருள்லாம் குட்டீஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு இருக்கோம். அங்கே வந்து நிறையா வந்து நுங்கெல்லாம் கிடைக்குங்க. இங்கே வந்து வெள்ளரி பிஞ்சு நுங்கு, அங்கே உள்ள வெள்ளரி பிஞ்சு நாட்டு வெள்ளரி பிஞ்சு கிடைக்கும். இங்கே வந்து வெள்ளரி பிஞ்சு வந்து நாட்டு வெள்ளரி பிஞ்சு கிடைக்காது. அந்த அங்கே போய் தான் நுங்கு, வெள்ளரி பிஞ்சு, அதுக்கப்புறம் அங்கே முருங்கைக்கீரை மோஸ்ட்லி கிடைக்கும். அந்த மாதிரி ஐட்டம்லாம் என் ஊரில் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம வீட்டிலேயே மரம் இருக்குது முருங்கைக்கீரை. இங்கே வந்து விலைக்கு வாங்க வேண்டியதாக இருக்கும். வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து அது அது என்னமோ தெரில, இங்கே உள்ள முருங்கைக்கீரை வந்து அப்படியே குச்சி குச்சா ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே உள்ள முருங்கைக்கீரை அப்படி கிடையாது. நம் நம்ம வீட்டு முருங்கைக்கீரை சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ரெண்டு முருங்கைக்கீரைக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே உள்ள முருங்கை கடையில் விற்கிற முருங்கைக்கீரைக்கும் வீட்டில் இருக்கிற முருங்கைக்கீரைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நாங்கள் நிறைய பிளான் பண்ணிட்டு போகிறோம். பட் பார்க்கலாம். ஆனால் அம்மா கூட அப்பா கூடலாம் ஜாலியாக இருக்கும். அங்கே வயல்லாம் இருக்குங்க. இப்போ வந்து பரு நெல்லெல்லாம் வந்து எடு அறுவடை பண்ணிவிட்டு பருத்தி போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து பருத்தி வயலில் போய் நிறையா ஷூட் பண்ணலான்னு இருக்கோம். சாங்லாம் எடுக்கலான்னு இருக்கிறோம். எங்கள் குட்டீஸை வச்சு நிறைய வீடியோ எடுக்கலான்ற ஒரு பிளானில் இருக்கிறோம். பார்க்கலாம். ஆனால் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். அங்கே வெயில் எப்படி இருக்குதுன்னு தெரியலல்ல. ஆனால் ஈவினிங் ஆனால் நல்லா ஜாலியாக இருக்குங்க. அதனால் போகலான்னு இருக்கிற இருக்கிறோம். இப்போ இன்னும் இன்னைக்கு நாளைக்கு கிளம்பிடுவோங்க நாங்களும். எனக்கு ஆனால் அந்த ட்ராவல் டைம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. அந்த செவன் ஹவர்ஸ் வந்து ட்ராவல்ஸ் வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. முன்னாடிலாம் வந்து பஸ்ஸில் போவோம், அப்போ கூட எங்களுக்கு ஒன்றும் தெரில. இப்போ கார் இருக்குது, இருந்தாலும் இதில் போகிறதுக்கே எங்களுக்கு வந்து டென்ஷனாக இருக்குதுங்க. கம் கார் இருந்தாலும் எங்களுக்கு ட்ரெயின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் கொஞ்சம் அட்மாஸ்பியர் நல்லாயிருக்கும். காருனா நம்ம ஏசி போட்டே போனால் அந்த ஏசி எங்களுக்கு எனக்கு ஒத்து வரலைங்க. வீட்டில் இருக்கிற ஏசி கூட ஓகே, எனக்கு அது வந்து கிட்டக்க இருக்கிறதுனால என்னமோ எனக்கு ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்கும். அதனால எனக்கு பிடிக்கல. நாங்கள் ட்ரெயின் நான் அதான் குட்டீஸுங்கெல்லாம் ஃபஸ்ட்டு அனுப்பிட்டு நான் அப்புறமா ட்ரெயினில் போகலான்னு பார்த்தேன். இருந்தாலும் அவங்க வந்து குட்டீஸுங்கெலாம் போகிறப்பயே நீனும் போயிடு, அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும், அவங்களும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் நானும் அதான் பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் டைம்லாம் இருந்துச்சு, அங்கே ரிலேஷன்லாம் கும்பகோணம் சைடு இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் இந்த கும்பகோணம் சைடு இருந்தாங்கன்னா அந்த சைடு நீங்கள் நிறைய வந்து பாருங்கள். நிறைய டெம்பிள்லாம் இருக்குங்க, கோயில்லாம் இருக்கும் கும்பகோணத்தில்.
நீங்கள் அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம் இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. கோவில்லாம் அங்கே நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து பாருங்கள். தஞ்சாவூர் சைடெல்லாம் வந்து பாருங்கள். பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சம்மர் ஹாலிடேவுக்கு எங்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நாங்களே வந்து ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி போகலான்னு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து பிஸியாக இருக்கிறதுனால எங்களால் போக முடியலைங்க. அவங்க வந்து மோஸ்ட்லி இப்போ ஆந்திராவில் இருக்கிறதுனால போக முடியல. நாங்கள் எங் எப்படியாவது ஆனால் ஊட்டி, கொடைக்கானல் எப்படியாவது ட்ரி ட்ரிப்பு போகலான்னு இருக்கிறோம். ஃபேமிலியோடு போகலான் இருக்கோம், என் தங்கச்சி எல்லோரும் சேர்ந்து. ஆனால் எல்லோரும் சேர்ந்து போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் இருக்காங்க, எங்கள் அம்மா அப்பாலாம் இங்கே இருக்காங்க. எப்படியாவது எல்லோரும் ஒன்றா சேரணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். எதில் அப்பயும் கார் வந்து பெருசாக வேணுங்க. இல்லை ட்ரெயினில் போகிறதா காரில் போகிறதான்ற ஒரு பிளானிங் வேறு இருக்குது. பார்க்கலாம் எதில் போகிறோன்னு. ஆனால் ஊட்டி கொடைக்கானல் போகணுங்க. நாங்கள் இந்த இப்போ இந்த ட்ரிப்பில் தான் போயிட்டு வரலான்னு பார்த்தோம். பட் ஆனால் ஊருக்கு போகிறோம். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் இயர் எப்படியாவது போகலான்ற ஒரு ஐடியா இருக்குது. குட்டீஸுங்கெல்லாம் வந்து ஊட்டி கொடைக்கானல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கேட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு திங்கிங் அது ஒரு திங்கிங் இருக்குது. இப்போயே குட்டீஸுங்களுக்கு வந்து அழைச்சிட்டு போய் காமிச்சா தானேங்க நல்லது. அதுதான் ரொம்ப பெஸ்ட்டு. பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. நம்ம குட்டீஸுங்களை வந்து ரொம்ப இது பண்ண முடியாது. இப்போ வந்து இப்போ சாய் கிருஷ்ணா வந்து கராத்தே கிளாஸ் போகணும் போகணும் போகணுன்னு சொல்லிட்டு நான் லீவுக்கு வரல அப்படின்னு சொன்னான். இப்போ என்னன்னு தெரில, இன்றைக்கே ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்கான். பார்க்கலாம் எப்படி என்ன பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இன்னும் ஒன் மந்த்து எனக்கு வந்து ஒரு போரிங்காக தாங்க இருக்கும். ஏன்னு தெரியலை எனக்கு. எனக்கு எப்பயுமே ஒரு இதாக ஊருக்கு கிளம்புவேன். இந்த ஒன் மந்த்து ஊருக்கு போகிறதுன்றது எனக்கு சுத்தமாக ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை. எதனாலன்னு தான் எனக்கு தெரியல. போனால் ஒரு ஹாப்பி தான், அம்மாவோட அப்பாவோட எல்லாரோட இருக்கலாம். ஆனால் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, என்னன்றது தெரியல. ஆனால் குட்டீஸுங்கெல்லாம் ஜாலியாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு எப்பயுமே ஜாலி தான். ஆனால் இப்போ விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும், போக முடியாது. பார்க்கலாம் என்னன்ட்டு.
ஊருக்கு போகிறதுக்காக பேக்கிங்லாம் பண்ணிகிட்ருக்கோங்க. அவளோட புக்கெல்லாம் வந்து அட்டை போட்டு வச்சுட்டு ஆர்டர் படி அடுக்கி வச்சுட்டு, ஏன்னா ஊருக்கு போயிட்டு வந்ததும் ஊருக்கு ஸ்கூல் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் சாய் கிருஷ்ணாவோட புக்கெல்லாம் ஒரு சைடும், தக்ஷிகாவோட புக்கெல்லாம் ஒரு சைடும் அடுக்கி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த துணியெலாம் வந்து துவைச்சி முடித்தாச்சு. வீட்டு ஊருக்கு ஊருக்கு போகிறதுனால எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுட்டு போகலாம் அப்படி. ஏன்னா வீடு அங்கேருந்து வந்தால் ரொம்ப டஸ்ட்டாக தான் இருக்கும்.
அதை க்ளீன் பண்ணவே ஒரு டூ டேஸ் ஆகிடும். அதனால் இப்போவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகிறோம். இருந்தாலும் டஸ்ட்டாக தான் இருக்கும். பார்க்கலாம். இந்த வெயில் டயத்தில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணுறீங்களோ அவங்களாம் ஈஸியாக பண்ணிக்கலாங்க. நிறைய வந்து வாட்டர் மெலன் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். வாட்டர் மெலன் எடுக்கலாம். சாப்பாடு கொஞ்சமாக சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸை நிறையா சாப்பிடுங்க, வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகுங்க. நார்மலாக இருக்கிறவங்களும் ஃப்ரூட்ஸ் எடுத்து தாங்க ஆகணும். ஏன்னா வெயில் டயத்தில் அந்த காயெலாம் பார்த்தீங்களா, காய் கடையிலலாம் காயெலாம் எப்படி வதங்கி போகுது வெயிலில், அதே மாதிரி தான் நம்ம உடம்புங்க. உள்ளே உள்ள பார்ட்ஸ்லாம் அப்படியே சூடாகி ரொம்ப அப்படியே நொந்து போய் நிற்குங்க. எப்படா நம்மளுக்கு கூலிங்காக நம்மளுக்கு பொருள் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருக்கும் நம்ம உடல். அந்த அதனால் அந்த மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. நான்வெஜ் வந்து வீக்லி ஒன் டே எடுத்தால் கூட போதும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நுங்கு எங்கே கிடைக்கிதுன்னு பாருங்கள், அதுதான் ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் இளநீர் நல்லது, இளநீர் கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் சாப்பிடுங்க. ஏன்னா அப்புறம் சளி பிடிக்கும், தலைவலி வரும். அதனால் இளநீர் ரொம்ப நல்லது. சுகர் உள்ளவங்க வந்து லிமிட்டாக குடித்தாலே போதுங்க, அப்படி தான் டாக்டர் சொன்னாங்க. எல்லா ஜூஸுமே பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவங்க எடுத்துக்கலாம். பட் ஆனால் ஒயிட் சுகர் போடாமல் எடுத்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். நாலாம் தைராய்டு உள்ளவங்க கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. கண்டிப்பாக இந்த வெயில் இந்த சம்மரை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாங்க. பாய்.